வணக்கம் நண்பர்களே. இப்போ நியூஜெர்சியில் என்னுடைய நண்பர் பழனி ஜோதி வீட்டிலிருந்து அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஏரிக்கரைக்கு வந்திருக்கோம். இப்படி ராலேல ராஜன் கூட, ஆஸ்டின் சவுந்தர் கூட பல்வேறு ஏரிக்கரைகள், ஆற்றங்கரைகள், காடுகளுக்கு சென்றிருக்கேன். அமெரிக்கா என்பது என்னை பொறுத்தளவில் இந்த விரி நிலம்தான். அமெரிக்கா என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு டெக்னாலஜியோட நாடு, வானுயர்ந்த கட்டிடங்களின் நாடு என்றெல்லாம் தோன்றும். ஆனால் எனக்கு இதல்ல, இந்த பிரம்மாண்டமான இயற்கை தான் என்னை பொறுத்தளவில் அமெரிக்கா. இங்கே நின்று பார்க்கும்போது எனக்கு தெரியக்கூடிய இந்த கண் விரியக்கூடிய இந்த காட்சி தான் எனக்கு அமெரிக்கா. கண் விரியணும், அதுதான் ஒரு பெரிய அக தரிசனத்தை உருவாக்கக்கூடியது. நண்பர்களே, ஜைன முனிவர்களுடைய குகையில நீங்க பார்த்துருக்கீங்களா? வாசல்ல போய் நின்னீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் கண்ணுக்கு தெரியும். அந்த அளவுக்கு கண்ணு விரியும் போது மனமும் விரியும். கண்ணு சுருங்கிச்சுன்னா மனமும் சுருங்கும். கண்ணு சுருக்கி பார்க்கக்கூடிய தொலைவுகள் உள்ளத்தை சின்னதாக்குகின்றன. அது ஒருபோதும் நமக்கு வரக்கூடாது. இந்த பிரம்மாண்டம் உள்ளத்தை விரிய வைக்கிறது. அப்படியான ஒரு விரிவை அடைந்த ஒருவராக நான் எமர்சனை பார்க்கிறேன். தருமபுரியில நான் குடியிருந்தேன் 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அங்கே என்னுடைய நண்பர்கள் என்னை பார்க்க வருவாங்க. அவர்கள் பல பேர் இன்னைக்கு எழுத்தாளர்களாகவும் உயர் பதவி வகிக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. எம் கோபாலகிருஷ்ணன் இன்னைக்கு முக்கியமான நாவலாசிரியர், கா மோகனரங்கன் இன்னைக்கு முக்கியமான கவிஞர் விமர்சகர், செங்கதிர் இன்னைக்கு ராஜஸ்தானுடைய தலைமை காவல் அதிகாரியா இருக்கார். நாங்கள் உட்கார்ந்து இலக்கிய பிரதிகளை வாசிப்போம், குறிப்பாக கட்டுரைகளை. TS எலியட்டை அப்படி வாசித்தோம், எமர்சனை வாசித்தோம். நான் முதல்ல எமர்சனை படிக்கிறது ஒரு ஸ்காட்டிஷ் ஃபாதர் எனக்கு கொடுத்த ஒரு புத்தகம் வழியாக நான் 10வது வகுப்பு படிக்கும்போது YMCA என்கிற அமைப்பிலிருந்து அந்த புத்தகத்தை அவர் எனக்கு கொடுத்தார். அதன் பிறகு எனக்கு புரிந்து கொள்வதற்காக நானே எமர்சனை 2-3 நாளாக மொழிபெயர்த்திருக்கிறேன். நல்ல மொழிபெயர்ப்பில் எனக்கு தெரியும், நானே மொழிபெயர்த்து பார்த்துருக்கிறேன். தருமபுரியில் இருக்கும்போது எமர்சனை நான் மொழிபெயர்த்தேன். அந்த மொழிபெயர்ப்பை நான் வந்து பின்னாடி புத்தகமாக வெளியிட்டேன். ஒரு குட்டி புத்தகம், தமிழினி முதல்ல அதை வெளியிட்டது. பிறகு இப்போ தன்னறம் வெளியிட்டிருக்கு. இயற்கை என்ற அந்த புத்தகம் இயற்கை அறிதல் என்ற பேர்ல இப்போ வெளிவந்திருக்கு. எமர்சனுடைய ஒரு உரைதான் அது, அது கட்டுரையா வெளிவந்திருக்கு. அதுல எமர்சன் இயற்கைனா என்ன என்று சொல்றார். இயற்கை என்பது மொழியின் உறைவிடம் அப்படிங்கிறார். மொழியில் சொல்லக்கூடிய எல்லாமே இயற்கையில் இருக்கக்கூடிய விஷயங்களை தான் இமேஜா மாத்தி படிமங்களா மாத்தி நீங்க பயன்படுத்துறீங்க. இயற்கை என்பதுதான் மனிதனுடைய நற்குணங்களின் உறைவிடம் என்று அவர் சொல்றார். இயற்கை என்பதுதான் மனித லட்சியங்கள் அனைத்திற்கும் உறைவிடமானது என்று எமர்சன் அதுல சொல்றார். அப்படி இயற்கையை பத்தி பேசிட்டே போறார். எமர்சனுடைய சிந்தனைகளை டிரான்சிடென்டலிசம் என்று சொல்றாங்க. டிரான்சிடென்டலிசம் என்றால் தமிழிலே ஆழ்நிலைவாதம் என்று மொழிபெயர்க்கிறாங்க. அது ஒரு தத்துவ கொள்கை, மிக விரிவானது, சுருக்கமாக அதை சொல்ல முடியாது. ஆனால் அதனுடைய கண்டென்ட் என்ன, அதனுடைய வரலாறு என்ன என்று சொல்லலாம். அதாவது 15ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு புரொட்டஸ்டன்ட் மதம் பிரிட்டனில் வேரூன்றிய பிறகு படிப்படியாக மதத்தை கடந்து சிந்திக்கக்கூடிய சிந்தனையாளர்கள் அங்கு உருவானார். அதாவது மதம்தான் அறம், அழகு, உன்னதம் போன்ற விஷயங்களுக்கெல்லாம் ஒரு விளக்கத்தை அளிக்குது. அதனுடைய சோர்ஸ் என்பது மதம் முன்வைக்கக்கூடிய கடவுள் தான். கடவுள்லேருந்து இதெல்லாம் தோன்றுகின்றன. கடவுள் இல்லாமல் இதெல்லாம் தோன்றுமா? அறம், அழகு, உன்னதம் எல்லாம் கடவுள் இல்லாத வேற எது மதிப்பீடிலிருந்து தோன்ற முடியுமா? அந்த எண்ணம் தோன்றிய பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் கண்டடைந்த ஒரு ஐடியா, ஒரு கருத்து என்பது இயற்கை. இயற்கை என்பது சம்ஸ்கிருதத்தில் நாம் சொல்றோம் பிரகிருதி. தமிழில் மிக சரியான மொழிபெயர்ப்பு வார்த்தை இயற்கை. இயல்வது இயற்கை, நம்மை சுற்றி இயல்வது, முடிவில்லாது விழுந்து கிடப்பது. மரங்கள், காடுகள், மலைகள், ஆறுகள், ஓடைகள், பூச்சிகள், பறவைகள் எல்லாம் இணைந்து நாமும் அதில் ஒரு பகுதி தான். அந்த இயற்கை தான் கடவுள், அல்லது கடவுளுடைய படைப்பு. அது ஒரு படைப்பு தான் படைப்பாளி. ரெம்பிராண்டுடைய ஓவியம் தான் ரெம்பிராண்ட். ஒரு மகத்தான ஓவியத்தின் அடியில் அந்த ஓவியனுடைய கையெழுத்து இருப்பது போல இயற்கையில் கடவுளுடைய கையெழுத்து இருக்கிறது. நம்மால் அதை மட்டும்தான் பார்க்க முடியும். படைப்பு சக்தியை நம்மால் உணர முடியாது. படைப்பு வழியா உணர முடியும். படைப்பை உணர்வது அந்த படைப்பு சக்தியை உணர்வதே தான். எல்லாமே இயற்கையில் இருக்கிறது. இதை இயற்கை வாதம், நேச்சுரலிசம் என்று சொல்கிறார்கள். இது இலக்கியத்திலே மிகப்பெரிய அலையை கிளப்பியது. பிரிட்டிஷ் ரொமான்டிசிசம் என்று சொல்லக்கூடிய பிரிட்டிஷ் கற்பனாவாத இலக்கிய மரபு என்பதே அங்கிருந்து தோன்றியது. அதில் சிலரை நாம் அறிவோம். நமக்கு ஷெல்லியை தெரியும். குறிப்பா வேர்ட்ஸ்வர்த்தை தெரியாதவர்கள் இருக்க முடியாது, பள்ளிக்கூட பாடத்தில் இருக்கிறார். இதெல்லாம் இயற்கை.
இயற்கையை வழிபடக்கூடிய இயற்கை இயல். அந்த இயற்கை வாதத்திலிருந்து உருவான ஒன்றுதான் டிரான்சென்டலிசம். எமர்சன் பிரிட்டிஷ் ரொமான்டிசத்தால் மிக பெரிய அளவிலே பாதிப்படைந்தவர். அதை உள்வாங்கி மறு ஆக்கம் செய்ய முயன்றவர். அதை இன்னொரு தத்துவ விரிவாக்கமாக அவர் மாற்றிக்கொள்கிறார். எமர்சன் பிரிட்டிஷ் இயற்கையாளர்களிலிருந்து பெரிய அளவில் ஊக்கத்தை பெற்றுக்கொண்டவர். குறிப்பாக அவருக்கு வேர்ட்ஸ்வர்த் மிக பிடித்தமான கவிஞர். பிரிட்டிஷ் இயற்கைவாதிகள் இந்திய உபநிடதங்களிலிருந்து தன்னுடைய ஊக்கத்தை பெற்றுக்கொண்டவர். அவர்களுக்கு இயற்கையில் இறை உரைகிறது என்ற வரியே ஈசவாசிய உபனிஷத்திலிருந்து தான் கிடைத்திருக்கிறது. அதாவது ஈசோவாசியம் இதம் சர்வம், இங்கு அனைத்திலும் இறை உரைகிறது. அந்த வரி அவர்களை அவ்வளவு ஊக்கப்படுத்தி இருக்கிறது. அதிலிருந்து அவர்கள் இயற்கை வாதத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். அந்த தரிசனம் எமர்சனையும் பெரிய அளவிலே கவர்கிறது. எமர்சன் அதிலிருந்து தான் அடுத்த கட்டத்துக்கு நகர்கிறார். மனித வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையுமே இயற்கையிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம் என்று அவர் சொல்கிறார். ஆழ்நிலைவாதம் என்பது மனிதனுடைய உள்ளே உறைவது என்பது இயற்கையுடைய அடிப்படை கண்டென்ட் என்னவோ அதுதான் மனித இயற்கையோட ஒரு பகுதி. அப்ப இயற்கை இங்கே திகழ் பொலிகிறது, வாழ்கிறது. ஆகவே மனிதனும் திகழ்வான், பொலிவான், வாழ்வான். அழிவு, சோர்வு அவனுடைய இயல்பு அல்ல. இயற்கைக்கு அந்த அம்சம் இல்லையே. திரும்ப திரும்ப இயற்கை தன்னை நிகழ்த்தி கொண்டே இருக்கிறது. ஒரு காற்று தீ வந்தால் அது மறுபடியும் வருகிறது. அது போன்று தான் மனிதன். மனிதனுடைய அடிப்படை லட்சியங்கள் அனைத்தும் இயற்கையிலே உள்ளன, இங்கு அனைத்திலும் உள்ளன. அதை உணர்வு பூர்வமாக அடைவதுதான் மனிதன், சிந்திக்க தெரிந்த மனிதன் செய்ய வேண்டியது. இயற்கையின் ஒரு பகுதியாக தன்னை உணரும் போது இயற்கையின் உள்ளுறையை மனிதன் தன்னியல்பாக அடைந்து முடியும். இயற்கையில இருந்துதான் மனிதனுடைய கருணை உருவாகி வந்தது, அறம் உருவாகி வந்தது, அழகுணர்வு உருவாகி வந்தது. மனிதன் உயிர்கள் ஒன்றோட ஒன்று கொண்டக்கூடிய பற்றும் பிரியமும் அப்படித்தான் உருவாகி வந்திருக்கு. இயற்கை என்பது மனிதனுக்கு அனைத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய பெருங்கடவுள் உருவம். டிரான்சென்டலிசம் இந்த கருத்து எப்படி உருவாகி வந்திருக்கு எமர்சனுக்கு என்று இந்த இயற்கையை பார்க்கும்போது நான் உணர்கிறேன். எமர்சனை மொழிபெயர்த்து 20 ஆண்டுகளுக்கு பிறகு அமெரிக்கா வந்திறங்கி இந்த பிரம்மாண்டமான விரிநிலத்தை பார்க்கும்போது எமர்சனுடைய கண்கள் விரிந்து அவருடைய உள்ளம் விரிந்ததை என்னால் பார்க்க முடிகிறது. நண்பர்களே, எமர்சன் இங்கே ஒற்றை குரல் அல்ல, எனக்கு தெரியும். எமர்சன் வாழ்ந்த காலத்திலேயே அவரை கடுமையாக எதிர்க்கக்கூடிய நடைமுறைவாதிகள் உருவாகி வந்தார். அமெரிக்காவுடைய கொள்கையே பிராக்மேட்டிசிசம் என்ற சிந்தனை மரபு தான். அதிலிருந்து அயன்ராண்டு மாதிரியான சிந்தனையாளர் உருவாகி வர்றாங்க. எது வெற்றியோ அதுதான் உண்மை, வெற்றியை நோக்கி கொண்டு செல்வது அறம், செல்வம் தான் ஒரே மகிழ்ச்சி, ஒருவனுடைய ஆணவ நிறைவு தான் அவனுடைய வாழ்க்கை நிறைவு. இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் அயன்ராண்டு சொல்லியிருக்காங்க. அயன்ராண்டு இந்த வார்த்தைகள் தான் இங்கே இருக்கக்கூடிய சுய முன்னேற்ற நூல் ஆசிரியர்கள் எல்லாம் பெருசாக தூண்டி இருக்கின்றன. அவர்கள் அதை எழுதி விடுகிறார்கள். உலகியல் வெற்றி அடைவது எப்படி என்பதுதான் அமெரிக்காவுடைய சிந்தனையில் பெரும்பகுதி என்பது எனக்கு தெரியுமானால், நான் நினைக்கக்கூடிய அமெரிக்கா அதல்ல, அது எமர்சனுடைய அமெரிக்கா தான். டிரான்சென்டலிசம் தான். உள் உறையும் அக ஆற்றலை வெளியே பார்ப்பதுதான் டிரான்சென்டலிசம். வெளியே உறையும் அனைத்தையும் தன்னுள் காண்பதுதான் டிரான்சென்டலிசம், ஆழ்நிலைவாதம். அதுதான் எனக்கு பிடித்திருக்கு. 2022 இங்கே நாங்கள் பூன் என்ற ஒரு குன்றிலே ஒரு தத்துவ இலக்கிய முகாமை தொடங்கினோம். இன்றைக்கு அதை விரிவாக்கி கொண்டே செல்கிறோம். அதை ஒரு முழு பயிற்சி மரபாக மாற்றிக்கொண்டிருக்கிறோம். அதற்கு நான் எமர்சன் பெயரை போட்டேன். ஏன்னா இங்கே வரக்கூடிய நண்பர்கள் பெரும்பாலானவர்கள் தொழில்நுட்பர்கள். அவர்களுக்கு எமர்சன் ஒரு அவசியமான பாட விஷயம் இல்லை, அவர்கள் படித்திருக்க வாய்ப்பில்லை. அப்புறம் எமர்சனை படிப்பது இன்றைக்கு ஒரு ஃபேஷனும் கிடையாது. இன்றைக்கு பொதுவாக இலக்கியம் படிக்கக்கூடியவங்க எதிர்மறையான விஷயங்களை படிக்க தான் விரும்புவாங்க. அதே வேற ஏதோ பேர்களை போட்டுக்குவாங்க. தாங்க உண்மையை நோக்கி செல்கிறோம், எதிர்மறை உண்மைதான் உண்மைன்னு அவங்க நம்புறாங்க. அல்லது கசப்பான உண்மை, கொந்தளிப்பான உண்மை, ஏதோ ஒன்று அவங்களுக்கு மண்டையில் அடிக்கக்கூடிய ஒரு இருட்டு, ஒரு கசப்பு, ஒரு தோற்பு தான் பிடிச்சிருக்குன்னு வைங்க. எனக்கு அப்படி கிடையாது. எனக்கு லட்சியவாத நம்பிக்கை இருக்கு. ஏன்னா நான் எல்லா இருட்டையும் பார்த்த பிறகுதான் எழுதவே வந்தேன். ஆகவே எனக்கு லட்சியவாதம் முக்கியம். அந்த லட்சியவாதத்தை சொன்ன எமர்சன் முக்கியம். ஆகவே எமர்சனை முன்னிறுத்த வேண்டும் நினைத்தோம். இது எமர்சனுடைய நாடு என்று எங்களுக்கு நாங்களே சொல்லிக்கொள்ள வேண்டும். இது எமர்சனுடைய கொள்கைகள் வாழும் இயற்கை என்று எங்களுக்கு சொல்லிக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முறையும் அமெரிக்கா வரும்போது இந்த மாதிரி பிரம்மாண்டமான இயற்கை காட்சிகளை வந்து பார்க்கிறேன். ஒவ்வொரு முறையும் இந்த காட்சிகளின் முன்னால் நிற்கும் போது என் ஞானாசிரியனாக எமர்சனை மன